ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
இன்னைக்கு
வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி பூஜை செஞ்சதுலேருந்து விநாயகரை நிசர்ஜனம் செஞ்ச வரையும் விலாகை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம எப்படி பண்டிகைன்னு வந்தால் நம்ம எல்லாருமே வந்து 2 டேஸ்க்கு முன்னாடியே எல்லா வேலையும் நம்ம எப்படி செஞ்சு வச்சுப்போமோ அதே மாதிரி நானுமே ரெடி பண்ணி வச்சாச்சு.
நான்
பூவெல்லாம் வாங்கி எடுத்து ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டு ஃபுல்லாக வந்து பூவை வந்து கட்டி வந்து சாமந்தி மாலை எல்லாம் தொடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு இப்போ வந்து தோரணம்லாம் வந்து நைட்டே கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி மா கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு முக்கடலையும் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு தூங்கியாச்சு. அதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து காலையில் ஏஞ்சி நம்ம வாசலில் கலர் கோலம்லாம் போட்டு வாசலுக்கு வந்து விநாயகருக்கு கோலம்லாம் போட்டுட்டு நிலைவாசலில் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து கொழுக்கட்டை மாவு ஊற வச்சுருந்தேன்.
நிலை
அதை வந்து காத்தாட போட்டு விட்டுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து விநாயகரை வாங்குறதுக்காக 6:30க்கு வந்து கிளம்பியாச்சு மார்க்கெட்டுக்கு. அங்கே போயிட்டு விநாயகரை வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலைகளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் வாங்குறதுக்கு நானும் என்னோடய ஹஸ்பண்டுமே போவோம். அந்த நேரத்தில் எவ்வளோ ரஷ் இருந்தாலும் மார்க்கெட்டில் வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும்.
அந்த
அவங்கவங்க வந்து வாங்கிட்டு சொன்ன விலைக்கு வாங்கிட்டு விநாயகரை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த நேரத்தில். சரி, வீட்டுக்கு இப்போ விநாயகரை வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு மங்கள ஆரத்தி எடுத்து வெற்றி விநாயகா, வீர விநாயகா, சக்தி விநாயகா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மங்கள ஆரத்தி எடுத்துட்டு மங்கள வாத்தியம் வச்சு போட்டுட்டு நம்ம வந்து பூ தூவி வீட்டுக்குள்ளார வரவழைச்சு அவரை உட்கார வச்சுட்டு செம்பு நிறைய தண்ணி அருகம்புல் முதல்ல வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ கணபதி பாப்பா கி கணபதி பாப்பா கி கணபதி பாப்பா கி பாப்பா கி.
ஜெய். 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 ஜெய்.
இதுக்கு அடுத்தது தான் விநாயகருக்கு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு சமையல் வேலை எல்லாம் முடிச்சுட்டு 1 o'clockலாம் பூஜை செய்யணும் இல்லையா? அதனால் குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டேன். கடகடன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொழுக்கட்டையை வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டைக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து வடை பாயசம்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாதத்துக்கு ஒலை வச்சுட்டு இப்போ அலங்காரம் செய்ய போயிட்டேன். போயிட்டு எல்லா அலங்காரமும் செஞ்சு வச்சுட்டு சமைச்சிட்டு அவருக்கு படையல் போட்டு நம்ம விநாயகர் சதுர்த்தியை நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு.
விநாயகர்
விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை தீபம் ஏற்றி தூப தீப வழிபாட்டோட சதுர்த்தி பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு.
நம்ம
முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் கள்ளம் கபடம் இல்லாதவர். எப்படியாப்பட்ட அரக்கனாக இருந்தால் கூட அவரை வந்து நினச்சி மனதார வழிபட்டா அவர் வந்து மனசால ஏற்றுப்பாராம். கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் கொண்டவருக்கு நம்ம ஏன் பிடி கொழுக்கட்டை செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து கொழுக்கட்டையை பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம். கையால் பிடிச்சு தான் வச்சு நம்ம அவருக்கு செஞ்சு வழிபாடு செய்வோம். எதற்காக பிடி கொழுக்கட்டை அப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானபாலி அப்படின்ற அரசர் இருந்தாராம்.
ஒரு காலத்தில்
அவர் வந்து ரொம்பவே விநாயக பெருமானுடைய பக்தராம். அவர் விநாயகரை வணங்கிட்டு தான் எந்த ஒரு செயலுமே தொடங்குவாராம். அந்த நேரத்தில் தன்னுடைய நாட்டில் பெரிய பஞ்சம் வந்துடுச்சாம்.
தன்னோட
நாட்டோட பஞ்சத்தை தீர்க்கறதுக்காக ஞானபாலி ராஜகுருவோட யோசனையால் நாட்டில் வந்து பஞ்சம் தீர்க்கிறதுக்கு இந்த மாதிரி யாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாகத்தை தொடங்கினாராம் ஞானபாலி. அப்போ வந்து யாகத்தை செஞ்சுட்டே இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காரு, பாதியிலேயே மேனகையோட அழகுல மயங்கி யாகத்தை வந்து பாதியிலே விட்டுட்டு மேனகை பின்னாடி போயிட்டாராம். அப்போ மேனகை வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி வரக்கூடாது, நாட்டோட பஞ்சத்தை தீர்க்கணும், திரும்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு மேனகை மறைஞ்சிட்டாங்களாம். உடனே வந்து இவர் நாட்டுக்கு வந்திருக்காரு. நாட்டுக்கு வந்தோடனே ராஜகுரு கேட்டிருக்காரு, பாதியிலேயே வந்து யாகத்தை விட்டுட்டு போயிட்டியே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுரு திட்டிருக்காரு. இவர் வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம வந்து மறுநாள் தொடங்கிக்கிறேன் யாகத்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, மறுநாள் வந்து யாகத்தை தொடங்கியிருக்காரு.
நான்
அந்த யாகம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த யாகத்திலிருந்து அஷ்டதிக் பாலகர்கள் வந்தாங்களாம். அதை வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா பாலகர்களும் வந்து சபிச்சிருக்காங்க, நீ இந்த மாதிரி யாகத்தை வந்து பாதியிலே விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சாபனையால் என்ன பண்ணியிருக்காரு, இவருக்கு வந்து ஒற்றை கண் அரக்கனா ஆகிட்டாராம்.
ஞான
பாலி அரசர் அரக்கனா ஆகிட்டு எல்லார் மக்களையும் வந்து ரொம்ப துன்புறுத்திட்டு இருந்திருக்காரு. அப்படி இருந்தா கூட வந்து விநாயக பெருமானை தொடர்ந்து வந்து அவர் வந்து வழிபட்டு வந்தாராம். அப்பதான் எல்லாருமே வந்து விநாயகர் பெருமான் கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஞானபாலி வந்து அரக்கனா ஆகிட்டாரு, என்ன பண்றது விநாயகா கேட்டிருக்காங்க. உடனே விநாயகர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வேடனாக உருமாறி வந்து அவர்கிட்ட வந்து சண்டையிட்டிருக்காரு. சண்டையிட்டு கூட அந்த விநாயகர் பெருமானை வந்து ஒண்ணுமே செய்ய முடியலையாம் அரக்கனால. ஞானபாலிக்கு உடனே தெரிஞ்சிடுச்சான் விநாயகர் பெருமான் தான் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அந்த ஞானபாலி அரக்கன் வந்து விநாயகர் பெருமானுடைய காலில் விழுந்து, ஐயா விநாயகா, என்ன வந்து உங்ககிட்ட ஏற்றுக்கோங்க, நான் இந்த மாதிரி அரக்கனாகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு தன்னுடைய பாதத்தில் கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு அந்த ஞானபாலி அரக்கன். உடனே விநாயகர் பெருமான் மனம் உருகி என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து சொர்க்கமும் கிடைக்காது. ஏன்னா நிறைய பேரை சாகடிச்சு துன்புறுத்தியிருக்காரு. அதனால் சொர்க்கமும் கிடையாது. நீ வந்து என்னை இதுவரையும் வணங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மன்னிச்சு விநாயக பெருமான் வந்து விஸ்வரூபம் எடுத்து அந்த ஞானபாலி அரக்கனை என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட கைப்பிடியில பிடிச்சிக்கிட்டாராம். அதனால தான் பிடி கொழுக்கட்டையாக நம்ம வந்து செஞ்சு வச்சு வழிபாடு செய்கிறோம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, கைப்பிடியில் பிடிச்சி அவர் வந்து உடனே விழுங்கிட்டாராம் அந்த ஞானபாலி அரக்கனை. விழுங்கிட்டு தன்னோட வயிற்றுக்குள்ள வந்து ஞானபாலி அரக்கனை வச்சுக்கிட்டாராம் விநாயக பெருமான். அதனால தான் நம்ம வந்து அந்த ஞானபாலி அரக்கனை நினச்சி தான் நம்ம பிடிக்கொழுக்கட்டையாக செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வரோம். இதுலேருந்து தான் பிடிக்கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. வெள்ளத்தை வந்து நம்ம உள்ளமாவும் வெண்மையாக இருக்கும் அரிசியை வந்து உருவாவும் நினச்சி ஞானபாலி அரக்கனுக்கு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரோம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. இப்படி தான் பிடிக்கொழுக்கட்டை வரலாறு உருவாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் விநாயகர் பெருமானை 3 நாளும் வீட்டில் வச்சு நெய்வேதனம் செஞ்சு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு 3வது நாள் வந்து நிசர்ஜனம் செய்கிறதுக்காக நாங்கள் வந்து கடற்கரைக்கு வந்திருக்கோம். அவருக்கு வந்து வழி அனுப்பும் பொழுது வயிறார வந்து இனிப்பு பலகாரம் வைக்கணும் அப்படின்றதுக்காக வெல்லம் வந்து எடுத்துகிட்டு வந்து வயிற்று பகுதியில் வெல்லம் வச்சுட்டு அவரை வந்து நிசர்ஜனம் செஞ்சு நல்லபடியாக அவரை வந்து அடுத்த வருடம் வரும்பொழுது எங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கணும், எந்த ஒரு கெடுதலும் இருக்கக்கூடாது, நம்மளுடைய வாழ்க்கை எல்லாரையும் நல்லா வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அவரை நிசர்ஜனம் செய்கிறதுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கடற்கரையில் போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கடற்கரையில் கரைச்சிட்டு வந்தாச்சு.
நாம ஏன்
வந்து விநாயகர் பெருமானை வந்து கடற்கரையில் கரைக்கிறோம், ஆத்தங்கரையில் கரைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஆவணி மாதத்துக்கு அப்புறம் வந்து மழைக்காலம் வந்து ரொம்ப பெரிய மழைக்காலமாக வரும் இல்லையா, ஆற்றுல வெள்ளம் பெருக்கு எடுக்கும். அதுக்காக நம்ம ஊரெல்லாம் காப்பாற்றுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி களிமண்ணால் செய்த சிலைகள் எல்லாம் வந்து ஆத்தங்கரையிலும் கடற்கரையிலும் என்ன பண்ணியிருக்காங்க, சிலைகளை எடுத்துகிட்டு வந்து போட்டு கரைச்சிருக்காங்க. களிமண் வந்து நல்லா வந்து மண்ணை வந்து ஈர்த்து தக்க வைக்கக்கூடியதான். களிமண் வந்து டக்குன்னு கரையாது, ஈரத்தன்மையை வந்து பிடிச்சு வச்சுக்குமா. அதனால தான் அந்த காலத்து முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வெள்ளத்தை தடுக்கிறதுக்காக வந்து களிமண்ணால் விநாயகரை வந்து ஆத்தங்கரையிலும் கடற்கரையிலும் போட்டு ஊருக்குள்ள வெள்ளம் வராமல் தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி தடுப்பாக போட்டிருக்காங்க களிமண்ணை. அதுலேருந்து தான் அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரையும் வந்து களிமண்ணால் ஆன விநாயகர் சிலையை வந்து நம்ம கடற்கரையில் கரைக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ நாங்கள் காலையிலேயே வந்து விநாயகர் பெருமானை கடற்கரையில் கரைச்சாச்சு. கரைச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து அங்கேயே வந்து கடற்கரையிலேயே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye.